வணக்கம் நேயர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது NB.1.8.1 எனப்படுகின்ற கொரோனா வைரஸினுடைய புதிய வேரியன்ட் ஒன்று தற்போது அமெரிக்காவிலே கண்டறியப்பட்டிருக்கின்றது. எனினும் இது குறித்து பயப்பட தேவையில்லை என்று சொல்லி ஒன்டாரியோ நிபுணர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது கொரோனா வைரஸினுடைய XBB 1.5.1 வேரியண்டில் இருந்து உருவாகிய ஒரு உப வேரியண்டாக பார்க்கப்படுகின்றது. உலக சுகாதார அமைப்பானது இதனை கண்காணிக்கப்படும் 6 கொரோனா வகைகளுக்குள் ஒன்றாக வகைப்படுத்தியிருக்கின்றது. எனினும் இது கவலைக்குரிய வைரஸ் வகை அல்ல என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மே 18ஆம் தேதி நிலவரப்படி 22 நாடுகளில் இது கண்டறியப்பட்டிருக்கின்றது. எனினும் கனடாவில் இதுவரை அதிகாரப்பூர்வமாக இது பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் விரைவில் வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் கண்காணிப்பு முறைகளை பொறுத்தவரையிலே தொற்று நோய் உச்சத்தில் இருந்தபோது எப்படி ஒரு கண்காணிப்பு நிலைமை கனடாவில் இருந்ததோ அந்த நிலை தற்போது தீவிரமாக பரீட்சிக்கப்படுவது இல்லை. ஆகவே இந்த நோய் பரவல் கனடாவுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்பு அதிகம். இருப்பினும் இது பெரிய அளவிலே பரவுவதற்கான வாய்ப்பு குறைவு என்றுதான் சொல்லப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்பு வழிமுறையாக ஒரு முக்கிய விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது தடுப்பூசியினுடைய பாதுகாப்பு பவர் என்பது சுமார் 6 மாதங்களில் குறைய தொடங்கும் என்றும், அதிக ஆபத்துள்ளவர்கள், அதாவது வல்னரபிள் பீப்புள், வயதானவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் ஒரு முறை பூஸ்டர் தடுப்பூசி எடுத்துக்கொள்ளுமாறு பரிந்துரைக்கப்படுகிறார்கள் என்றும் கனடிய சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கின்றது. NB.1.8.1 கனடாவுக்குள்ளே பரவி வந்தாலும் தற்போதைய நிலையிலே பீதியடைய வேண்டாம் என்றுதான் நிபுணர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே சமயம் விழிப்புடன் இருப்பதும் தடுப்பூசி மற்றும் பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுவதும் அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.